Hi friends, I N R serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம சோழன் வந்து யார் சொல்லியும் கேட்காம கார்த்திகா அவங்க பார்த்துருக்க மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரதுக்காகவே கண்ணாடி மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டு வேறு மாதிரி தான் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இங்கே கார்த்திகாவோட என்கேஜ்மெண்ட் வந்து ரொம்பவே சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் கார்த்திகாவுக்கு தான் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. லாஸ்ட் நிமிஷத்துலையாவது நம்ம சேரன் மாமா கூட ஒன்று சேர்ந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்காங்க. எங்கள் என்கேஜ்மெண்ட்டில் மாப்பிள்ளை கேட்குறாங்க, ஏன் கார்த்திகா நீ பேசவும் மாட்டேங்கிற, சிரிக்கவும் மாட்டேங்கிற, ஏன் உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம கார்த்திகா வந்து அவங்க அம்மா மிரட்டினதை எல்லாத்தையுமே கொண்டு வராங்க. அதாவது ஞாபகத்துக்கு கொண்டு வராங்க. அதாவது இந்த கல்யாணம் நடக்கலை அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் இறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாகவே இருக்காங்க. என்ன கார்த்திகா நீயும் பேச மாட்டேங்கிற, என் நான் பேசினாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிற, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட நீ தைரியமாக சொல்லலாம், ஏன் முகத்தை அப்படி வச்சுக்கிட்டு இருக்க, கல்யாணன்றது வாழ்க்கையில் ஒரு முறை தான், அதை நம்ம சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும்ல, ஏன் நீ சந்தோஷமாகவே இருக்க மாட்டேங்கிற, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீ தாராளமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கேட்குறாங்க. கார்த்திகாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பக்கத்தில் அவங்க அம்மா கஸ்தூரி நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏ கார்த்திகா, முகத்தை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காத, சிரித்த முகமாக இரு, பாத்தியா மாப்பிள்ளைக்கு டவுட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க, நீ அந்த சோளம் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனால் நல்லாவா இருக்க முடியும், உனக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்கோம், மாப்பிள்ளைக்கு என்னடி குறைச்சல், மூக்கு மூலியமாக அழகாக தானே இருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, வேற என்னடி வேணும் உனக்கு, போயும் போயும் அந்த குப்பை தொட்டியில் போயிட்டு குப்பை கொட்டுறதுக்கா போகணும்னு நினைக்கிற, நீ அந்த மனசில் உள்ள ஆசை எல்லாத்தையுமே வெளியே குப்பையில் தூக்கி தூக்கி போடு, அந்த சேரன் உனக்கு செட்டானவனே இல்லவே இல்லை. இங்கே பாரு கார்த்திகா, இதுதான் உனக்கு செட்டான இடம், நல்ல மாப்பிள்ளை உனக்கு பொருத்தமாக இருக்காரு, நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு உன் மனசை தேத்திக்கிட்டு இந்த மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. சரி மாப்பிள்ளை பேசிக்கிட்டே இருக்கார்ல, நீயும் பதில் பேசு, சந்தோஷமா இரு, முகத்தை சிரிச்ச முகமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு கார்த்திகா காதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கார்த்திகாவுக்கு எரிச்சலாக இருக்குது. கழுத்தில் போட்டிருக்க மாலை எல்லாத்தையுமே பிச்சு எரிஞ்சிட்டு சேரன்கிட்ட போகணுன்ற அளவுக்கு ஆத்திரம் வருது. ஆனால் இன்னும் பண்ண முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க கார்த்திகா. இங்கே நம்ம சோழன் வந்து மெதுவாக உள்ளே வராங்க. மாப்பிள்ளையுமே பார்த்துடுறாங்க. அண்ணன் அளவுக்கு மாப்பிள்ளை நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, பார்க்க நல்லா தான் இருக்கான். ஆனால் அண்ணன் அளவுக்கெல்லாம் வரமாட்டான், வரவும் முடியாது. சரி சரி இப்போது அண்ணனுக்கு நினச்ச மாதிரி கல்யாணத்தை பண்ணியுமே வைக்க முடியாது. பாவம் அண்ணன் மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே குடிச்சு தான் நினச்சி வெளியே காட்டிட்டாரு. கார்த்திகா நினப்பில் தான் இருக்கார். என்ன பண்ணி கார்த்திகாவையும் அண்ணனையும் சேர்த்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இங்கே மாப்பிள்ளை வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதை அதையுமே நம்ம சோழன் வந்து கவனிக்கிறாங்க. ஆனால் கார்த்திகா முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை, ரொம்பவே வருத்தமாக தான் இருக்காங்க. அவங்க முகத்தில் சேரன் கூட சேர்ந்துருன்ற அந்த ஒரு ஏக்கம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா சேரனுமே அதாவது சாதாரண தண்ணியை குடிச்சிட்டு போதை ஏறிடுச்சின்னு சொல்லிட்டு மனசில் உள்ளதை எல்லாத்தையுமே கொட்டிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி தானே கார்த்திகாவுக்கும் இருக்கும். கார்த்திகாவும் நம்ம சேரனை லவ் தானே பண்ணாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம சோழன் வந்து ஒன்று சேர்த்து பார்க்குறாங்க. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணுமே, வர பிரச்சனையை அப்புறம் பார்த்துப்போம், என்ன பண்ணலாம், பேசாமல் பொண்ணை தூக்கிடலாமா, இல்லை இல்லை வேண்டாம், அதெல்லாம் தப்பாக போயிடும், எப்படி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்க. இங்கே சோழன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச முகமே இல்லை, புது ஆளாக இருக்காங்கன்றதை இங்கே கஸ்தூரி வந்து கவனிக்கிறாங்க. கிட்ட வந்து சோழன் கிட்ட பேசுகிறாங்க. ஆமாம், எந்த ஊர் சொந்தம் நீங்கள்? எனக்கு சொந்தமா இல்லை மாப்பிள்ளை வீட்டுக்கு சொந்தமா? உங்களை எங்கள் சொந்தத்தில் பார்த்ததே இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே சோழனுக்கு அவங்க வாய்ஸில் பேசுனா கண்டிப்பாக மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. பேசுகிறதுக்கே கொஞ்சம் தயங்குறாங்க. என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டே இருக்க, நீங்கள் எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சோழனும் அப்படியே தலையை மண்டையை மண்டையை ஆட்டிக்கிறாங்க. ம் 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 நான் மாப்பிள்ளைக்கு நெருங்கின சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸை வந்து மாற்றி பேசுகிறாங்க. இங்கே கஸ்தூரிக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. சரி சரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் நம்ம நமக்கு அவ்வளோவா தெரியாது, அவங்க ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி வந்து கம்முன்னு போயிடுறாங்க. இங்கே நம்ம சோழனுக்கு பயங்கர பதட்டம். அப்பாடி இந்த பூதத்துக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டோம், சரி கார்த்திகாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகணும், நம்ம தனியாக கார்த்திகாவை மீட் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைந்தால் சூப்பராக இருக்குமே, அதை எப்படி நடத்தி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அதாவது பொண்ணு கூட போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி கார்த்திகா பக்கம் போய் நிற்கிறாங்க. அங்கே யாருமே அவங்க அம்மாலாம் நிறைய வேலை இருக்குன்றதுனால வேலை செய்ய போயிடுறாங்க. இதெல்லாம் கவனிக்கிறதில்ல. பக்கத்தில் நின்று, ஏம்மா பொண்ணு உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம கார்த்திகா பக்கத்தில் இருக்கிற சோழனை பார்க்குறாங்க. ஆனால் கார்த்திகாவுக்கு சோழன் தான் நின்றுட்டுருக்காரு அப்படின்ற விஷயம் தெரியாது. நீங்கள் எதுக்காக சம்மந்தம் இல்லாத கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைம்மா மா மாப்பிள்ளை முகத்தில் பெட்ரமாஸ் லைட்டே எரியுது, ஆனால் உங்கள் முகத்தில் இரு இருண்டு போன வீடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதனால தான்மா கேட்டேன், உனக்கு கல்யாணத்தில் விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாத கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. கல்யாணத்துக்கு வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, மொய்யை கொடுத்தீங்களா, போனீங்களான்னு இருங்க. இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து பேசி மழுப்புறாங்க. உடனே சோழன் வந்து, ஏய் கார்த்திகா, நான் தான் சேரனோட தம்பி அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசுகிறாங்க. உடனே நம்ம கார்த்திகாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க? அம்புட்டு தான் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு உங்களை உண்டுலன்னு பண்ணிடும். ஐயோ, நீங்கள் அம்மா கண்ணுக்கு படாமல் தயவு செஞ்சுங்கிறது போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க கார்த்திகா, நீங்கள் தான் உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பாவையும் பார்த்து பயப்படணும். நான் எதுக்காக பயப்படணும் சம்மந்தமே இல்லாமல்? சரி, இந்த கல்யாணத்தில் உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விருப்பமோ விருப்பம் இல்லையோ, ஆனால் இப்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணுன்ட்டு அம்மா என்னை வற்புறுத்துது. அது மட்டும் இல்லாமல் சேரன் மாமாவை என்னால் சத்தியமாக மறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் எதுக்குங்க இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறீங்க? நீங்கள் தைரியமாக வந்து உங்களுக்கான வாழ்க்கை எது, உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும் பிடிக்குன்றத நீங்கள் தாங்க சூஸ் பண்ணணும். அதுக்கான முயற்சியும் நீங்கள் தான் எடுக்கணும். இப்படி நீங்கள் பாட்டுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் மேடையில் நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, எப்படிங்க மனசில் ஒருத்தரை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர்கிட்ட எப்படிங்க சந்தோஷமாக வாழ முடியும்? அதெல்லாம் நீங்கள் யோசிச்சே பார்க்க மாட்டீங்களா? உங்களோட ஆசை என்னன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவும் அப்பாவும் நினச்சி பார்க்கல, ஏன்னா அவங்க பிடாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரியுதுங்க, ஆனால் என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் என்னால் ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா என்னால் தாங்கிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்க, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் எதுவும் பண்ணிக்க போகிறதில்ல, உங்களை சும்மா பிளாக்மெயில் தான் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வ மட்டும் இப்போது தெளிவான முடிவு எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைஃப் லாங் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும், மனசில் அண்ணனை நினச்சிக்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் அண்ணனும் உங்கள் மேலே அவ்வளோ பிரியமாக இருக்கார். ஆனால் வெளியில் எங்ககிட்ட யார்கிட்டையுமே சொல்கிறதில்ல. உங்களுக்காக அதுவும் நாங்கள் வற்புறுத்தி தான் அவரை கோவிலுக்கே கூட்டிகிட்டு போனோம். நீங்கள் வருவீங்கன்றதுக்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி தாலி முதற்கொண்டு எல்லாத்தையுமே வாங்கி வச்சுருந்தோம். கடைசி நேரத்தில் நீங்கள் இப்படி எங்களை கழுத்து அறுத்துட்டீங்களேங்க. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருந்திருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களாக வந்து நிலா கிட்ட ஹெல்ப் கேட்டீங்க, நிலாவும் உங்களுக்காக துணிஞ்சு அவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் லாஸ்ட்டு நிமிஷத்தில் எங்கள் எல்லாரையுமே மூக்க உடைச்சி ரொம்ப ஏமாற்றத்தோடு வீடு திரும்ப வச்சிங்க பார்த்தீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியலைங்க. நீங்கள் எங்களை வர வச்சுட்டு நீங்கள் ஏங்க வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே கார்த்திகா இருந்துட்டு, ஐயோ அது பெரிய பிரச்சனை, இப்போது நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறது அம்மா பார்த்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் அம்மா ஒரு சைடு இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு உங்கள் அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் தான் மாறு வேஷத்தில் வந்திருக்கேன்ல, கண்டிப்பாக டவுட் வராது. இங்கே பாருங்கள், ஏன் நீங்கள் கோவிலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம கார்த்திகா, ஏங்க நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நீங்கள் போயிடுங்க, இங்கே பாருங்கள் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீங்கள் ஏங்க வரல, எதுக்காக எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்கள் நான் வரத்துக்காக தான் ரெடி ஆகிட்டு என் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எல்லாமே எடுத்துக்கிட்டு தான் நான் வெளியே வந்தேன். அதுக்குள்ளே அம்மா வந்து என்னை எங்கே போகிற, ஏ எதுக்கு போகிற அப்படி இப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் சோழ மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்காக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அம்மா என்னை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அடி அடின்னு அடித்து, நீ மட்டும் போயிட்ட நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை அங்கேயே நிற்க வச்சுட்டாங்கங்க. நான் என்னங்க பண்ண முடியும், என்னால் எதுவுமே பண்ண முடியல. நான் பண்ண ஒரே ஒரு தப்பு, சோழன் மாமாவை லவ் பண்ணாமல் இருந்திருக்கணும். அவரை லவ் பண்ணி என் மனசு ஃபுல்லாக அவர் மட்டும்தான் இருக்கார். இப்போது நடக்கிற இருக்கிற கல்யாணத்தில் எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லைங்க. அது எல்லாத்தையுமே நான் என் அம்மாக்கிட்டேயும் என் அப்பாக்கிட்டேயும் எவ்வளோ டைம் எடுத்து சொல்லிட்டேன். ஆனால் அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இங்கே பாருங்கள், அழுகாதீங்க, பக்கத்தில் மாப்பிள்ளை இருக்கார், அவர் காதில் எது ஏதாச்சும் விழுந்துட போகுது. சரிங்க, இப்போது நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீங்கள் என் கூட இப்போது வர முடியுமா? இப்போது ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தனியாக பின் சைடு வந்துடுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரிங்க, கண்டிப்பாக நான் வரேன். ஆனால் என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் ஏதாவது, இங்கே பாருங்கள் நான் சொல்கிறேன், சத்தியமாக உங்களுக்கு எதுவுமே நடக்காது. உ அவங்க நினச்ச மாதிரி கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக தான் சும்மா உங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும், எதுவுமே நடக்காது. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கோவப்படுவாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. நீங்கள் நான் சொல்கிற பேச்சு கேட்டுட்டு வாங்க. பாவம் சே சேரானனுமே உங்கள் நினப்பாக தான் இருக்கார். ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு எங்ககிட்ட. ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு வருத்தம் அவங்களுக்கு. இங்கே பாருங்கள், சீக்கிரமாக நீங்கள் கிளம்பி வாங்க, நான் பின் சைடு வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து பின் சைடு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இனி என்ன நடந்தாலும் சரி, சேர மாமா கூட தான் நம்ம வாழ்க்கை பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம நிலாவுக்கு பதட்டமாக இருக்குது. நம்ம பல்லவன்கிட்ட, டே பல்லவா, சோழன் போயிருக்காரு, அங்கே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியல, கார்த்திகாவோட அம்மா கிட்ட சிக்குனாருன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், அவங்க அம்மா தொடப்பக்கட்டையிலே அடித்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லை நீ அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும் கண்டிப்பாக நடக்கும்டா, எல்லாத்தையுமே பண்ணுவாங்க அவங்க, தேவையில்லாமல் கல்யாண வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போலீஸ்களோ போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, அண்ணன் ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்கு, ஏதாவது பிளான் பண்ணி கார்த்திகாவை கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வரத்துக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம நிலாவோ, ஐயோ பல்லவா அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா, உண்மையாவா சொல்கிறேன்? தெரியல அண்ணி, வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல எனக்கு அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்படி நடந்தாலுமே நல்லா தான் இருக்கும். சேர அண்ணன் மனசுலையுமே கார்த்திகா தான் நிறைஞ்சு இருக்காங்க. கார்த்திகாவுக்கும் சேர அண்ணனுக்கும் கல்யாணம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க. ஆனால் அது நடக்கணுமே. நிறைய பிரச்சனை வரும். ஆனால் பிரச்சனை வந்தாலுமே ஓகே தான், அதை சமாளிச்சுக்கலாம். ஆனால் இந்த கல்யாணம் நடந்து நடந்துட்டால் செம்மையாக இருக்கும். சேர அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் தான் பொருத்தமே, சூப்பராக இருக்கும் அவங்க ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பல்லவா, நீ உன் அண்ணனுக்கு கால் பண்ணி பாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ஃபோன் பண்ணுறாங்க சோழனுக்கு. அண்ணா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், டே சோழா, சரி டே பல்லவா, நான் முடிக்க வேண்டிய காரியத்தெல்லாம் கச்சிதமாக முடிக்க போகிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியலண்ணே நீ என்ன சொல்கிறேன்னு. பல்லவா ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸ்பீக்கரில் போடுறாங்க. என்னென்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து பல்லவா, இந்த அண்ணன் என்ன பண்ண போகிறான்னு மட்டும் பாரு, அதெல்லாம் இப்போ வாயில் சொன்னால் உனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, இன்ட்ரெஸ்ட் போயிடும். நான் நேர்லேயே உனக்கு அப்படியே ஒரு மாதிரி படம் மாதிரி காட்டுறேன், அதுதான் சூப்பராக இருக்கும். நடக்கிறத நீ என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உனக்கே ரொம்ப ஒரு மாதிரி த்ரில்லிங்காக இருக்கும் பல்லவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன பிளான் பண்ணி வச்சுருக்க? ஒரு வேளை கார்த்திகாங்க அம்மா கிட்ட சிக்கி தொடப்பக்கட்டை அடி வாங்கிட்டு வர போறியோ அப்படின்னு சொல்லி கேட்கவும், டேய் பல்லவா என்னடா இப்படி கலாய்க்கிற, உன் அண்ணன்லாம் அவ்வளோ மோ கேவலமானமாலாம் இல்லை, ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படியோண்ணே நீ மாட்டாமல் நீ பண்ணியிருக்க பிளான் வந்து சக்ஸஸ் ஆகணுண்ணே, நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பல்லவா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே நிலா இருந்துட்டு, டே பல்லவா எதுக்குடா ஃபோனை வச்ச, நான் பேசியிருப்பேன்ல, என்ன நீ அண்ணன் மேலே சாரி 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 தெரியாமல் கேட்டுட்டான் நீ. இல்லை பல்லவா, அவர் அந்த இடத்துக்கு போயிருக்காரு, அந்த இடம் சரியில்லை வேற, கார்த்திகோட அம்மாவும் அவங்க அப்பாவும் நம்ம குடும்பத்தை மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்கல்ல, சிக்குனாரு அப்படின்னா உண்டுலன்னு பண்ணிடுவாங்க, அதனால தான் கொஞ்சம் பார்த்து உஷாராக வரட்டும்னேன்னு சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீ நான் வேணா ஃபோன் பண்ணி கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை வேண்டாம் பல்லவா வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ தான் இங்கே நடேசன் வராங்க. என்னம்மா நிலா, இந்த சோளம் பையன் ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ண போகிறான், எதுக்காக அங்கெல்லாம் போய்கிட்டு, அவங்க எப்படிப்பட்ட மாப்பிள்ளையானா பார்த்துட்டு போக போகிறாங்க, அவனுக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இங்கேன்னு அலையணுமா என்ன? ஆமாம் அங்கிள் நானும் சொன்னேன், ஆனால் அவர் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், ஒரு பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு தெரியல. நீங்கள்லாம் எதுக்கு தான் இந்த வீட்டில் மனுஷனாக இருக்கீங்களோ? நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, நல்லா பிரியாணி சாப்பிட்றீங்க, பீடி புகையாக விடுறீங்க, சாராயம் அடிக்கிறீங்க, வந்து படுத்து தூங்கிடுறீங்க. இதுதான் உங்கள் கடமையேவா? நாலு பிள்ளைங்களை பெற்றிருக்கீங்க, ஒரு நாளாவது பொறுப்பாக இருந்திருக்கீங்களா? சேரண்ணன் பாவம், சேரண்ணனுக்கு கல்யாணம் நடக்கலைன்றது கூட ஃபீலிங் இல்லை. இப்போது கார்த்திகா கார்த்திகாவுமே சோ சேர அண்ணனை லவ் பண்ணுறாங்க. அண்ணனுக்குமே சின்னதாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு எப்பயாவது நீங்கள் நினச்சிருக்கீங்களா? சேர அண்ணனுக்கு பிடிச்சதை நடத்தி காட்டணும்னு நினச்சிருக்கீங்களா? சேர அண்ணன் எந்த மனநிலையில் இருந்தாலும் ஓகே தான், உங்களுக்கு சாப்பாடு அவர் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டா போதும் உங்களுக்கு. பாவம் அவரும் ஒரு மனுஷன் தானே, அவருக்கும் உணர்வு எல்லாமே இருக்கும்ல. ஏன் நீங்கள் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க? பிள்ளைங்களோட நல்லது என்னன்ட்டு நீங்கள் பார்க்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுற மாதிரி பே பேசுகிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, டே பாண்டி நம்ம பார்த்துக்கலாம் இரு, தேவையில்லாமல் அங்கிள் எதுக்காக டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற, அவர் பாட்டுக்கு அவர் இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான்டா என் மருமக எப்படி சொல்கிறா பார்த்தியா? உடனே நிலா வந்து குறுகுறுன்னு பார்க்குறாங்க. உடனே பல்லவனுக்கு சிரிப்பு வருது. அது வந்து மா மருமக சும்மா அப்படியே தெரியாமல் வந்துருச்சு. இதாண்டா என்னை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணே, இந்த வீட்டில் கரெக்டாக சரியாக இருக்கிறதுனா இந்த நிலா பாப்பா மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கார்த்திகா வந்து மாப்பிள்ளைக்கிட்ட நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. அப்போ தான் கார்த்திகாவோட அம்மா வராங்க. ஏய் நில்லுடி, எங்கே போகிற? அம்மா நான் ரெஸ்ட் ரூம் கூட போகக்கூடாதா? அது கூட உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் போகணுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சரி போயிட்டு சீக்கிரமாக வா, அந்த முகத்தை கொஞ்சம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகா யாருக்கும் தெரியாமல் யார் கண்ணுலையும் சிக்காமல் ஒரு வழியாக பின்னாடி பக்கம் போயிடுறாங்க. அங்கே தான் நம்ம சோழன் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் வந்து கூடவே ஒரு பர்தா துணியுமே எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஏங்க இந்த துணியை நீங்கள் போட்டுக்கோங்க, டவுட்டே வராது, நம்ம அழகாக எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டிக்கிட்டு இருந்த சாரீ மேலேயே அந்த பர்தா துணியை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கார்த்திகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கே போயிடுறாங்க. இங்கே நம்ம கார்த்திகா வந்து பர்தா துணி தான் போட்டு மூடியிருக்காங்க. இங்கே சோழன் வந்து இங்கே பாண்டியன், பல்லவன், நிலா இவங்க மூணு பேருமே உள்ளே உக்காந்துட்டுருக்காங்க. இங்கே நிலா கேட்குறாங்க, ஏங்க யாருங்க இவங்க, எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா சும்மாதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, என்னென்ன கார்த்திகாவுக்கு மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்க போயிட்டு உனக்கு பொண்ணை பிடிச்சிட்டு வந்துட்டே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுமே இங்கே நம்ம நிலாவுக்கு ஒரு மாதிரி முகமெல்லாம் மாறிடுது. உடனே இங்கே நம்ம சோழனும் கவனிக்கிறாங்க.
என்ன நிலா முகம் மாறுற மாதிரி இருக்குது உங்களுக்கு? எனக்கு எதுக்குங்க மாறப்போகுது? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கோங்க, அதுக்காக தானே நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கே போ போனேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சோழன் இருந்துட்டு சரி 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 இவங்க யார் தெரியுமா, சொன்னால் தானே தெரியும், சொல்லுங்கண்ணா யார் அண்ணா அவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம சோழன் வந்து அந்த ஃபேஸ் மாஸ்க்கை மட்டும் கழட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம துணியை கார்த்திகா வந்து துணியை விலை அதாவது பக்கமாக தள்ளுறாங்க. கார்த்திகான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வருது. இதை பார்த்ததுமே பல்லவன் பாண்டியன் நிலான்னு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சோழன் என்னங்க நீங்கள் கார்த்திகாவை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஓ அவங்க அம்மாவே உங்ககிட்ட கார்த்திகாவை கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிட்டாங்களே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டீங்க, எனக்கு தானே தெரியும் நான் பட்ட பாடு, கார்த்திகா கிட்டே போயிட்டு நைஸாக பேசினேன், அதுக்கப்புறம் அவங்களுக்குமே இங்கே வரணும் வரணுன்னு தான் அவங்களுமே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, நான் போயிட்டு அவங்கள ஹெ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன், இப்போது உடனே சீக்கிரமாக சோழா சேர அண்ணன் இங்கே வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ இவங்க ரெண்டு பேருக்கும் வீட்டிலே வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு தான், ரிசப்ஷனில் தேடுவாங்க, அதுக்கப்புறம் பொண்ணை காணோன்னா நேராக அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இங்கே தான் வருவாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இங்கே தான் வந்திருப்பாவ அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் சீக்கிரமாக சேர அண்ணனுக்கு கால் பண்ணி வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம நிலாவுமே ரொம்பவே படபடப்பா சேரனுக்கு கால் பண்ணி உடனே வீட்டுக்கு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா நீங்கள் வீட்டுக்கு வாங்க எல்லா விஷயத்தையும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து கார்த்திகாவை பார்த்ததுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. கார்த்திகா நீ எங்கே இங்கே நின்றுக்கிட்டு இருக்க, உனக்கு கல்யாணம் ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், மாமா நீங்கள் தான் மாமா எனக்கு வேணும், அந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம சோழன் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் இன்றைக்கி உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இந்த இதெல்லாம் அப்புறமா நீங்கள் பார்த்துக்கோங்க, சீக்கிரம் சீக்கிரம் அப்புறமா கார்த்திகாவை தேடி அத்தை வந்தாலும் வந்துடுவாங்க, ஆனால் அன்றைக்கி கல்யாணம் பண்ணுறதுக்காக தாலி வாங்கிட்டு வந்துரு வச்சுருந்தோம்ல அது எங்கண்ணே வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து இங்கே பாரு ப சோழா இதெல்லாம் வேண்டாம், அதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும், கார்த்திகாவை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னென்ன இவ்வளோ ரிஸ்க் எடுத்து உயிரை பணையம் வச்சு கார்த்திகாவை கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் என்னென்னா இப்படி சொல்கிறீங்க? அண்ணா நீங்கள் இப்போ கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும், நம்ம வீட்டில் உள்ள சாமி படம் முன்னாடியே வச்சு கார்த்திகாவுக்கு நீங்கள் தாலி கட்டுறீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அம்மா தாலி எங்கண்ணே வச்சுருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. அது வந்து அது வந்து சோழா என்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்லேருந்து எடுக்கிறாங்க. இங்கே நம்ம நிலா கேட்குறாங்க, என்னென்ன எங்கேயும் வீட்டில் கூட வைக்காமல் பேக்கெட்லேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சேரன் வந்து தலையை கீழே போட்டுக்கிறாங்க. அண்ணன் கார்த்திகா மேலே உங்களுக்கு எவ்வளோ அன்பு லவ்வு பாசம்னு எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப உங்கள் மனசில் உள்ளதை யார்கிட்டையுமே சொல்லாமல் உங்களுக்குள்ளேயே வச்சு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க. கார்த்திகாவை கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கும் ஆசை இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்ண்ணே. அண்ணே சோழன் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் இப்போவே கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கார்த்திகாவுமே ஆமாம் மாமா இப்போவே என் கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சோழனுமே சாரி நம்ம சேரனுமே தயங்காமல் கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். இன்னொரு சைடு இங்கே நம்ம கஸ்தூரி வந்து என்ன பாத்ரூம் போனேன்னு சொல் சொல்லிட்டு போனால் இன்னுமே ஆளை காணோம், எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு ரெஸ்ட் ரூமில் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே கார்த்திகாவை ஆளே இருக்கிறதில்ல. உடனே நம்ம கார்த்திகாவை தேடி வீடு ஃபுல்லாக தேடுறாங்க, எங்கேயுமே இருக்கிறதில்ல. உடனே அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போய் சொல்கிறாங்க, கார்த்திகாவை ஆளே காணோம், ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு தான் சொல்லிட்டு போனான், ஆனால் எங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அவங்க ஹஸ்பண்ட்க்கு பயங்கரமாக பதட்டம் வந்துடுது. ஐயோ இந்த மாதிரி டைமில் கார்த்திகா ஒரு வேளை அந்த சேரன் பையனை தேடி ஓடிட்டுருப்பாளோ, ஐயோ போச்சு குடும்ப மானமே போச்சு, இதுக்கப்புறம் நம்ம வெளியில் தலை காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சரிங்க நான் யாருக்கும் தெரியாமல் அவங்க வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், அவள் அங்கே போயிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. சரி சரி போயிட்டு பார்த்துட்டு வாப்போ, நான் இங்கே எங்கேயாச்சும் தேடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கஸ்தூரி வந்து அவங்க வீட்டுக்கு, அதாவது சேரனோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா இங்கே நம்ம சேரனும் கார்த்திகாவும் ஒன்றா நின்றுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா கழுத்தில் தாலி இருக்குது. இதை பார்த்த கஸ்தூரிக்கு நெஞ்சே வெடிச்சு போகிற மாதிரி இருக்குது. ஐயோ ஐயோ என்னடி பண்ண, என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, உனக்கு அங்கே கல்யாண வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, மாப்பிள்ளை ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு இருக்காரு, நீ என்னடானா இப்படி ஒரு கர்மத்தை பண்ணி விட்டு வந்திருக்க, ஏய் அந்த தாலியை கழட்டி விசாட்டிட்டு என் கூட வாடி அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டுறதுக்காக தாலியை பிடிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம க கார்த்திகா இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, இதுக்கப்புறம் நான் உங்கள் வீட்டு பொண்ணு கிடையாது, என் என் கழுத்தில் மாமா தாலி கட்டிட்டாரு, நான் மாமாவோட பொண்டாட்டி, இதுக்கப்புறம் நீ என்ன எதுவுமே என்கிட்ட பேச முடியாது, உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, நான் சேரன் மாமா கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன், இதுக்கப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, தாலி மேலேருந்து கையை எடு, தாலியில் கையை வச்சு நான் உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே கஸ்தூரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அடி பாவி இப்படி பண்ணிட்டியடி, நாசமாக போகிறவளே, கண்டிப்பாக உன் வாழ்க்கைலாம் நல்லாவே இருக்காதுடி, இவனை கல்யாணம் பண்ணியிருக்கல அப்புறம் எப்படி நல்லா இருக்கும், நீ கஷ்டப்படுவ, அன்னைக்கு இந்த அம்மாவோட அப்பாவோட அருமை என்னன்னு தெரியும், ஊர் ஊர் முன்னாடி எங்களை அவமானப்படுத்திட்டுல, இதுக்கப்புறம் நாங்கள் உயிரோடவே இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா அழுகுறாங்க.
எங்கள் கஸ்தூரி உடனே நம்ம சோழன் இருந்துட்டு அதெல்லாம் சும்மா அங்கே பொய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கஸ்தூரி இருந்துட்டு உங்கள் யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன், கண்டிப்பாக போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண தான் போகிறேன், உங்களை கூண்டோடு தூக்கி உள்ளே போடுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நடேசன் வந்து ஆமாம் இவங்க பெரிய கலெக்டர் ஆஃபீஸரு, அப்படி இவங்க சொன்னதுமே கூண்டோடு தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. டேய் எல்லாமே உன்னால தாண்டா, பாவி பையா பாவி பையா, இப்படி பொண்ணை திருடின்னு வந்து கடத்திட்டு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டே, உன் மகனுக்கு கண்ணியே கல்யாதுன்னு சொல்லிட்டு தான் என் பொண்ணை கடத்திட்டு வந்து இப்படி கண்ணி கழிய வச்சுட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கே ஒரு மாதிரி அசிங்கமாக பேசுகிறாங்க. சோழனுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. கார்த்திகா இருந்துட்டு எங்கள் பாரு இதுக்கப்புறம் என் புருஷனை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், ஒழுங்கு மரியாதை எங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கஸ்தூரி கஸ்தூரிக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஐயோ நான் உன் அப்பா கிட்டே போயிட்டு என்னடி சொல்லுவேன், இப்படி பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லுவோன்னா ஊரில் உள்ளவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க பந்தக்காரங்கன்னு வந்திருப்பாங்க, அவங்க முன்னாடி நாங்கள் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சேரனும் கார்த்திகாவும் சேர்ந்தது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.